வேடச்சந்தூர் தொகுதி பாளையம் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை மிக சிறப்பாக முன்னெடுத்த தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இதற்கு முன்பாக மிக சிறப்பாக எனக்கு தெரிஞ்சு வேற ஒரு எந்த கட்சியிலையும் இந்த அளவுக்கு பேச்சாளர்கள் இருப்பார்களா என்பது உறுதித்து சொல்கிறேன் நிச்சயமாக கிடையாது ஏன்னா நாங்கள் வந்து வேக வேகமாக பேசுங்க அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் எல்லாரையும் சுருக்கி சுருக்கி பேச வச்சு இன்னும் பேச்சாளர்கள் இருக்கிற இருக்கிறாங்க அப்போ எவ்வளவு சித்தாந்தங்களையும் கருத்துக்களையும் உள்வாங்கி இந்த நாம் தமிழர் கட்சியில் இவ்வளவு அறிவு சார்ந்த அரசியலை எடுத்து முன்வைத்து வெகுஜன மக்களிடம் ஒரு புரட்சியை உருவாக்க ஒரு மாற்று அரசியலை ஒரு சித்தாந்தத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இந்த மக்களோடு மட்டும்தான் கூட்டணி இந்த மக்களோடு மட்டும்தான் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவர்களின் தேவையும் அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு நாம் தமிழர் கட்சி பயணித்து கொண்டிருக்கிறது இந்த கரூர் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை நல்லா நம்ம சிந்திச்சு பார்க்கணும் எந்த ஒரு வளத்தையும் விட்டு வைக்காமல் இந்த மொத்த பார இந்த மொத்த தொகுதிகள் ஆறு தொகுதிகளையும் உள்ளடக்கிய கரூர் பாராளுமன்றத்தில் மொத்தமாக முடிக்கிறதுக்காக தான் இங்கே உள்ள இயற்கை வளங்களை சுரண்டி கொழுத்து தின்னு இந்த மக்களை நாடோடிகளை ஆக்குறது மட்டும்தான் தன்னோட கொள்கை என்று இந்த நாள் வரை கங்கணம் கட்டுக்கொண்டு அத்தனை அமைச்சர்களும் இதற்கு முன்பு ஜெயித்தவர்கள் இப்போ இருக்கிற மந்திரிகள் முதல் கொண்டு அத்தனை பேரும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க இது வந்து நான் திமுக சொல்றேன் அதிமுக சொல்றேன் அப்படிலாம் கிடையாது பாஜக காங்கிரஸ்லாம் கிடையாது இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நீங்க தயவுசெய்து சிந்திச்சு பாருங்க இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வேளச்சந்தூர்ல இருக்கிறவங்க கரூர்ல போறாங்க மணப்பாறையில இருக்கிறவங்க கரூர்ல போறாங்க மணப்பாறையில இருக்கிறவங்க சென்னைக்கு போறாங்க இங்க வாழக்கூடிய எந்த சூழ்நிலையும் இங்க வைக்கல அப்ப திருப்பி திருப்பி நாம் இந்த காங்கிரஸுக்கும் பாஜ் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இவர்களை கூட்டணி போட்டு அழைத்து கொண்டு நம்மை கை தூக்கி விடும் சிறு சிறு கட்சிகள் அவர்கள்ட்ட வாங்கி தின்னு அந்த பண்ணிகள் மேலே இருக்கிற உண்ணி மாதிரி இவங்க தேர்தல் அப்போ வந்து வந்து அவங்களுக்காக பறிஞ்சு பேசி இவர்கள் நமக்கானவர்கள் சொல்லி நம்மளை ஏமாற்றி சாதி கட்சிகளாகவும் மத கட்சிகளாகவும் இருக்கும் அத்தனை பேரும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு கொடுப்பாங்களா ரெண்டு சீட்டு கொடுப்பாங்களா சீட்டே இல்லாட்டி பரவாயில்ல உன் காலடியில நான் விழுந்து கிடக்குறேன் எனக்கு ஒரு சூட்கேஸ் கொடுத்தா போதும் என்னை நம்பி ஒரு கூட்டம் இருக்கு அந்த கூட்டத்தை நான் உனக்கு அடிமையாக்கிறேன் இதை மட்டுமே சொல்லி நம்ம வாக்கு கேட்டு வர்றதுக்கு தயாரா இருக்காங்க தயவு செய்து நம்ம சிந்திச்சு பார்ப்போம் இவர்கள் யாருக்கானவர்கள் இவர்கள் நம்மளை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு பிழைப்புவாதிகள் அப்போ இவங்களுக்காக நம்ம போய் திருப்பி வேலை பார்க்க போகிறோமா இவர்களை நம்ம வென்று இவர்கள் வெள்ளை வைத்து நமக்காக இவர்கள் என்ன செய்வான் என்று சிந்திச்சு பார்க்க வேணாமா இன்றைக்கி அவன் போய் ஒரு சூட்கேஸ் நிறைய ஒரு நூறு கோடியோ ஐம்பது கோடியோ வாங்கி அதில் ஒரு சிறு காசை பிச்சை காசை ஒரு ஐநூறுரூபா உங்கள்கிட்ட கொடுத்து இன்றைக்கி நீ தான் என் மாமன் என் மச்சா கூட தான் நீ வந்து இவங்கள வெற்றி பெற வை உன்னை நம்பி தான் தேர்தலில் இவங்களை நிற்க வச்சிருக்கேன்னு சொல்லி பொய்யான பசப்பான வார்த்தைகளை சொல்லி இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்து வாக்க பறிச்சிட்டு போயிடுவான் ஆனா இந்த அஞ்சு வருஷம் நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் எவ்வளவு கஷ்டத்துல எவ்வளவு சிரமத்துல வாழ்க்கை இழந்து அவர்கள் படிப்பை படித்த படிப்புக்கு வேலை இல்லாம எந்த ஒரு பொருளாதார முன்னெடுப்பும் இல்லாம முன்னேற்றமும் இல்லாம அவர்கள் தத்தளிக்க போறார்கள் என்பதை ஒரு நிமிடம் நான் சிந்திச்சு பார்க்க வேணாமா இன்னைக்கு நம்ம சித்தப்பாவோ பெரியப்பாவோ நம்ம அப்பாவோ அவங்க கொடுக்கற காசை வாங்கிக்கிட்டு போய் சாராயத்தை குடிச்சிட்டு மல்லாகப்படுத்தலாம் நாளைக்கு வரும் சந்தை வேறு இங்க வாழணும் நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா சொல்லுங்க ஒரு கட்சி இருக்குங்க ஒரு கட்சி இருக்கு ஒரு கட்சி ஆட்சிக்கு வருது நீங்க அப்படி நான் நீங்க ஆட்சிக்கு ஒருத்தருக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க சரியா நீங்க வந்து அவர் கையில வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க இந்தாங்க இதை வச்சு நீ வியாபாரம் பண்றீங்க அந்த அந்த ஆட்சி பண்றவருனால இவர் வந்து இப்ப ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க வந்து ஆட்சி செய் அப்படிங்கிறீங்க அவன் என்ன பண்றான் நீங்கள்ட்ட ஜெயிச்சு போய் நான் இந்த பத்தாயிரம் ரூபாய் கடனை சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்து செய்யறான் திருப்பி வந்து பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறான் இருபதாயிரம் ஆகுது திருப்பி முப்பதாயிரம் ஆகுது நாற்பதாயிரம் ஆகுது அவன் நல்லா ஆட்சி செஞ்சான்னு நினைப்பீங்களா நல்லா வேலை செஞ்சான்னு நினைப்பீங்களா இல்ல அவன் சுரண்டு கொளுத்தான்னு நினைப்பீங்களா ஆறு லட்சம் கோடி கடன்ல இருந்து திமுக ஆட்சிக்கு வருது இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி நெருங்கிட்டு இதை எப்படி நீங்க நல்லாட்சி சொல்றீங்க மக்களோடு நான் மக்களுக்காக நான் சொல்றாங்க விடியல் தருவேன் சொல்றாங்க இவ்வளவு பொய் வார்த்தைகளை சொல்லி இவர்கள் இரண்டு திராவிட கட்சிகளும் நம்ம ஏமாற்றி கடன் மேல கடன் மேல கடன் மேல போறாங்க சரி பிஜேபி எடுத்துக்கோ பிஜேபி ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு எங்கேயாவது ஊரு வாக்குறுதி நம்ம நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வாக்கு கேட்கிறாங்களா இல்ல சாமி மதம் இது ரெண்டு தான் நான் ராமர் கோயில் கட்டிட்டேன் இவ்வளவுதான் அவரோட இந்த பத்து வருஷ சாதனை ஐந்து வருஷ சாதனை இவ்வளவுதான் இது இருந்தா நம்ம எல்லார்ட்டையும் வாக்கு வாங்கிடலாம்னு அவங்க நம்புறாங்க இன்னைக்கு அவங்க உலக வங்கியில கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா ஆட்சிக்கு வரும்போது சரி ஆட்சி கொடுத்துட்டாரு இந்த பத்து வருஷத்துல நம்ம வரியதான் சுரண்டிருக்கான் நாம ஜிஎஸ்டிங்கிற பேர்ல மிகப்பெரிய வரி சுரண்டலுக்கு ஆளாய் நிக்கிறோம் அவ்வளவு வரியை எடுத்து கொண்டு போய் இன்னைக்கு நாது நான் இவ்வளவு கடன் இந்த இந்திய நாட்டில் நான் வந்து பிரதமர் ஆயிருக்கேன் ஆனதுக்கு அப்புறம் இந்த பத்து வருஷத்துல இவ்வளவு கடன்களை அடைச்சிருக்கேன் எங்கேயாவது ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்க சொல்லுங்க பாப்போம் கொடுக்க சொல்லுங்க நீங்க வாக்கு செலுத்தலாம் இதே திமுக சொல்லுமா நான் ஆறு லட்சம் கோடி கடன் இருந்து இன்னைக்கு நான் நூறு கோடி கடன் அடைச்சிருக்கேன் சொல்லுமா இன்னும் ரெண்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க அப்புறம் இதை நம்பி இதை நம்பி நாம திருப்பி அதே கட்சிக்கு வாக்களிக்க போறோமா நாம் தமிழர் கட்சி தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இந்த கட்சி இந்த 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 வேட்பாளர்கள் இந்த நாற்பது வேட்பாளர்களை தயவு செய்து சிந்திச்சு ஒரு தடவை பாருங்க இந்த வேட்பாளர்கள் யாரு இந்த கட்சி நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் என்ன தகுதி படைத்தவர்கள் இவர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் அப்படின்னு ஒரு தடவை சிந்திச்சு பார்த்து இதற்கு போட்டியாக திமுக யாரை நிறுத்துறது அதிமுக யாரை நிறுத்துறது பிஜேபி யாரை தடவை பாருங்க படித்த இளைஞர்கள் படித்த அறிவு சார்ந்த சமூகம் நம்ம இந்த தமிழ் சமூகம் இதற்கு முன்பு எவ்வளவோ எவ்வளவோ தலைவர்களை சந்திச்சிருக்கலாம் பேரை பார்த்துருக்கலாம் காமராஜர் சொன்னாங்க அந்த மாதிரி ஆனா ஒரு தலைவன் இப்போ இந்த காலத்தில் அண்ணன் சீமானை தவிர யாராவது இந்த அளவு ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் இந்த தமிழ் சமூகம் எப்படி முன்னேற வேண்டும் அவர்கள் அடுத்த கட்டத்தில் அடுத்த தலைமுறை பிறகு வாழ்க்கையை எப்படி சிறப்பாக வாழ வேண்டும் அவர்களுக்கு என்ன தேவை இந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்க வேண்டும் இந்த வளம் இயற்கை வளம் எப்படி இருக்க வேண்டும் இதை எப்படி பாதுகாக்க வேண்டும் இதை அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நாம் எதையெல்லாம் தொழிற்சாலையாக துவங்க வேண்டும் அது இந்த மண்ணையும் வளத்தையும் கெடுக்காமல் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தொழிற்சாலைகள் எப்படி என்ற திட்டத்தை இதற்கு முன்பு பேராசிரியர் முருகேசன் மிக பேசினார் அவர் சொன்ன கருத்துக்கள் உள்வாங்கி யோசிச்சு பாருங்க முக்கியமான எவ்வளவு முக்கியமான திட்டங்களை இந்த நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்குது நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்றத்தை போய் நாற்பது பேரும் நீங்க திமுக யோசிச்சு பாருங்க அவர் ஏற்கனவே சொன்னது முப்பத்தி ஏழு பேர் முப்பத்தி பேர் போனாங்க என்ன பண்ணாங்க எல்லாத்தையும் கொடுத்தோம் திமுக தான் கொடுத்தோம் பிஜேபி எதிர்த்து எங்கேயாவது ஒரு இடத்துல பெரியார் வாழ்க இதை தவிர அவங்க ஏதாவது பேசியிருக்காங்களா எதையாவது ஒரு தடுத்து நிறுத்திருக்காங்களா ஏதாவது நமக்கான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா நீங்க இப்ப கொண்டு வருவாங்கல்ல கொண்டு வந்து பேசுவாங்கல்ல இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க என்ன கிழிச்சிங்கன்னு மட்டும் கேளுங்க நான் ஓட்டு போடுறேன் உனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை நான் ஓட்டு போடுறேன் அம்மா இங்க வாங்க நீங்க என்ன செஞ்சீங்க அஞ்சு வருஷம் நீங்க இருந்தீங்க அஞ்சு வருஷம் நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருந்தீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தீங்க என்ன செஞ்சீங்க இதுக்கு மேலே நான் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் நீங்க ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க வேற எதுவும் கேட்கலாம் இவ்வளவு நாள் எங்கம்மா போனேன்னு மட்டும் கேளுங்க இந்த தொகுதி பக்கமே வரலையே இந்த தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்யல இந்த ஒரு வாரமா நீங்க தொடர்ந்து பாருங்க அந்த அம்மா சுத்திக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு இன்னும் சீட்டு கொடுப்பாங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க அதனால சுத்திக்கிட்டே இருக்காங்க இல்லைன்னா வரமாட்டாங்க இது வரைக்கும் அவங்க எதுவும் செய்யல இனிமேலும் செய்ய போறது கிடையாது நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கையை எடுத்து வைக்குது நல்லா புரிஞ்சுக்கிங்க நாம் தமிழர் கட்சி இயற்கை சார்ந்த விவசாயங்களையும் இயற்கை விவசாயங்களையும் இயற்கை சார்ந்த தொழிற்சாலைகளையும் எடுத்து நம் மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத தொழிற்சாலை உருவாக்கி நீங்கள் எங்கும் இங்கிருந்து நீங்க மதுரைக்கோ இல்லை சென்னைக்கோ இங்க எங்கேயும் போவேனா இங்கேயே இந்த மண் சார்ந்த விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி இங்குள்ளவர்களுக்கு மொத்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் அதற்கான திட்டங்களை வகுத்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அன்னைக்கு நாங்க வந்து ஒரு அறிக்கையை நாங்க கொடுத்திருக்கோம் அதெல்லாம் தயவு செய்து நீங்க ஒரு முறை பாருங்க இந்த பிள்ளைங்களை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து நீக்குது இந்த தேர்தலில் பதினைந்து சதவீதத்தை குறைந்தது பதினைந்து சதவீதத்தை எட்டும் என்ற கருத்து கணிப்பு அவங்க எல்லாம் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒதுக்கின முக்கியமான ஊடகங்கள் சொல்ற எல்லா ஊடகமும் இன்னைக்கு அவங்களே பதினஞ்சு சதவீதம் பருன்றான் அப்ப யோசிச்சு பாருங்க நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிய ஏன்னா இந்த இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாம உண்மையும் நேர்மையுமா நிக்கிறோம் எங்களுக்கு எந்த ஒளிவு முறையும் கிடையாது யாருக்கிட்டையும் அஞ்சு பைசா காசு வாங்கல எந்த எங்கள் மேல குற்றமும் கிடையாது இன்னைக்கு திமுக மிகப்பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு யாருக்கும் தெரியுமா தெரியல இன்னைக்கு இதெல்லாம் நீங்க பேப்பரில் படிச்சுக்கலாம் ஆனா அவங்க மறைக்கிறாங்க ஜாபர் சாதிக்குன்னு ஒரு ஆளு நல்லா யோசிச்சுங்க சாராயக்கடைன்ற ஒன்ன வச்சு எப்படி பெரியவர்களை குடிக்க வைத்து சீரழிக்கிறாங்களோ அதை விட இன்னும் வேகமா அது கூட வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து பத்தல இன்னும் அவங்களுக்கு பத்தல எப்படிரா நம்ம வந்து கல்லா கட்டுறது இதை பச்சு என்ன பண்றது மூணு வருஷமா இருந்துட்டோம் எங்கிட்டு போனாலும் நம்மளுக்கு கேட்ட போடுறாங்க நம்மளால பெருசா சம்பாதிக்க முடியல சரி விரைவா சம்பாதிக்கலாம் என்ன பண்ணலாம் சரி அடுத்து இருக்கிற யாரு சின்ன பசங்க பெருசுகள்லாம் காலி பண்ணிட்டோம் இனிமேல் சின்ன பசங்களை என்ன பண்ணணும் எப்படி ஒரு போதைக்கு அடிமையாக்கலாம் எங்கு பார்த்தாலும் போதை பார்த்தாலும் மலிவாக விரைவாக இந்த பள்ளி குழந்தைகளுக்கும் கல்லூரி பிள்ளைகளுக்கும் கிடைக்குது எப்படி இது பாருங்க நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எங்க நிக்கிறாங்க சிந்திச்சு பார்த்தோமா அதே திமுகவின் அயலக செயலாளர் அயலகத்து பொறுப்பாளர் மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தக்கருப்பு இதெல்லாம் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு எத்தனை கோடி யோசிச்சு பாத்தீங்களா ரெண்டாயிரம் கோடிக்கு மேல குறைந்தது அவங்க சொல்ற இரண்டாயிரம் கோடிக்கு மேல அப்ப இந்த போதைப் பொருள் இவ்வளவு உள்ள வந்திருக்கு இந்த தமிழ்நாடு ஃபுல்லா பரவி இருக்கு எல்லா இடங்களிலும் போதைப் பொருள் பிடிக்கப்பட்டு இருக்கு கண்டு விடப்பட்டிருக்கு அப்ப இவ்வளவு தூரம் போதைப் பொருள் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள பரப்புறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு காரணம் இல்லாம யாருனால பண்ண முடியும் இவங்களோட ஒத்துழைப்பு இல்லாம எப்படி நடக்கும் இவ்வளவு தூரம் இந்த இந்த போதை பொருள் இவ்வளவு தூரம் பரவி இருக்கிறதுக்கு திராவிட அரசு இதுவரைக்கும் ஏதாவது ஒரு அறிக்கை சொல்லுங்க எதை பத்தியும் கவலை கிடையாது எதை பத்தி ஏன்னா அவங்க திமுக காரணே அதுல உள்ள இருக்கான் திமுக காரணே அதில் முக்கிய புள்ளியா இருக்கான் இந்த இந்த திமுக கட்சி திருப்பி இந்த மக்களை எப்படி நேரடியாக வந்து சந்தித்து வாக்கு கேட்கும் நீங்க எப்படி திருப்பி போடுவீங்க உங்க பிள்ளை ஸ்கூலுக்கு போறானா உங்க பிள்ளை கல்லூரிக்கு போறானா சரியா போறானா பத்திரமா திருப்பி வரானா எந்த உத்தரவும் இல்ல இந்த நாட்டில் தான் நீங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க உங்க அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கேள்விக்குறியாக இருக்கு ஏன்னா நம்ம கேட்க மாட்டோம் ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தா போதும் ஆயிரம் ரூபா கொடுத்தா போதும் மது கிடைக்குது நம்மளை எப்போ வேணாலும் அவங்களுக்கு தேர்தல் வரும்போதெல்லாம் காசு கொடுக்குறாங்க இதை வைத்து நம்மளால சந்தோஷமா வாழ்ந்துட முடியும் நீ நினைக்கிறீங்க அது தப்பு அடுத்த தலைமை பிள்ளைகள தெருவில் விட்டுட்டு சிந்திச்சு பாருங்க நாம் தமிழர் கட்சி மிக நேர்மையாக மிக நேர்த்தியாக உண்மையாக இந்த மக்களை சந்தித்து வாக்களி எங்களுக்கு யாருக்கிட்டையும் கூட்டணி இல்லை தெளிவா சொல்லியாச்சு நாங்கள் தேர்தலை அறிவிக்கிறோம் இந்த தடவை தேர்தல் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க நாங்கள் தேர்தல் வேலைகளை ஆரம்பித்து விட்டோம் சின்னம் கிடைக்கவில்லை அப்படின்னு அவங்க வந்து முடக்க பாக்குறாங்க அப்படி இருந்தாலுமே எந்த சின்னம் கொடுத்தாலுமே எங்களுக்கு தெரியும் மக்கள் நிச்சயமாக இந்த முறை நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை தேடி போய் ஐயா அவர்களை ஐயா கருப்பையா அவர்களை நிச்சயமாக அவர்கள் தேடி கண்டுபிடிச்சு அந்த இடத்துல எங்க இருக்கோ அந்த இடத்துல நீங்க வாக்கு செலுத்தி மிகப்பெரிய வெற்றியை இந்த கரூர் பாராளுமன்றம் நிச்சயமாக தரும் என்பதை உறுதியிட்டு நான் கூறுகிறேன் நிச்சயமாக இந்த தடவை பெரிய மாற்றம் நிகழும் அது உங்க அத்தனை பேரையும் நாங்கள் நம்பி மக்களை நம்பி இந்த தேர்தலை நாங்க சந்திச்சிருக்கோம் எந்த சின்னமா இருந்தாலும் அதை தேடி நாம் தமிழர் கட்சி ஐயா கருப்பையா அவர்களை வெற்றி பெற வைக்குமாறு உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் சசி அவர்கள்